Hello friends, welcome to Easwari samayal. இன்னைக்கு வந்து நம்ம ஈஸ்வரி சமையலில் விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷலாக பழத்தை வச்சு சுவையான ஒரு கொழுக்கட்டை ரெசிபி தான் பார்க்க போகிறோங்க. இந்த கொழுக்கட்டை ரெசிபி வந்து பிகினர்ஸும் ஈஸியாக செய்யக்கூடிய மெத்தடில் ஈஸியான செய்முறையில் எப்படி செய்யுதுன்ட்டு பார்க்கலாம் வாங்க. வாழைப்பழத்தை வச்சு நம்ம கொழுக்கட்டை செய்ய போகிறோங்க. அதுக்கு நான் ரெண்டு வாழைப்பழம் எடுத்திருக்கேன். நீங்கள் பெரிய வாழைப்பழமாக இருந்துச்சு அப்படின்னா ஒரு வாழைப்பழம் எடுத்தீங்கன்னா கரெக்டாக இருக்குங்க.
வாழைப்பழத்தை வந்து நல்லா சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணிவிட்டு அடுத்து வந்து இந்த ஃபோர்க் ஸ்பூன் வச்சு அப்படியே மசிச்சுக்கலாங்க.
வாழைப்பழம் வந்து நல்லா இந்த அளவுக்கு மசிச்சிட்டேங்க. அரை கப்பு வந்து சர்க்கரை சேர்த்திக்கலாம். சர்க்கரை சேர்த்திட்டு நல்லா கலந்துக்கலாங்க. ஃப்ரெஷ்ஷான தேங்காய் துருவல் வந்து அரை கப் சேர்த்திக்கலாங்க. கூடவே வந்து பாதாம், முந்திரி, திராட்சை எல்லாமே கட் பண்ணியிருக்கேங்க. இது எல்லாமே சேர்த்திக்கலாம். திராட்சையுமே கட் பண்ணி சேர்த்துனீங்கன்னா நல்லாயிருக்குங்க. ஒரு கப் கோதுமை மாவு சேர்த்திக்கலாம். கால் கப் ராகி மாவு சேர்த்திக்கலாம். ஏலக்காய் தூள் அரை ஸ்பூன் சேர்த்திக்கலாம். ஒரு சிட்டிகை உப்பு சேர்த்திக்கலாம். இப்போ இது வந்து நல்லா கலந்துக்கலாங்க. நமக்கு தண்ணியெல்லாம் தேவைப்படாதுங்க. இந்த தண் இந்த வாழைப்பழம் சர்க்கரை சேர்த்து கலந்து வச்சுருக்குறோம் இல்லைங்களா, அதே சரியாக இருக்கும். சப்போஸ் உங்களுக்கு தண்ணி தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நல்லா கொதிக்கிற தண்ணியாக வச்சு சேர்த்திக்கோங்க லைட்டாக. இப்போ வந்து நம்ம கை வச்சு கலந்துக்கலாங்க. நமக்கு வந்து தண்ணியெல்லாம் தேவைப்படலைங்க. நமக்கு இதே கரெக்டாக இருந்துச்சு. உங்களுக்கு மாவு கெட்டியாக இருந்ததுனால கொஞ்சமாக சுடுதண்ணி சேர்த்திக்கோங்க. இல்லை மாவு கொஞ்சம் லூஸ் ஆகிடுச்சு அப்படின்னாலும் நீங்கள் பயந்துக்க வேண்டாம். கொஞ்சம் கோதுமை மாவு சேர்த்துனீங்க அப்படின்னா நல்லா டைட்டாக நல்லா வந்துடுங்க. அளவுக்கு பிசைஞ்சிட்டோம். இப்போ இருக்கட்டும்.
இப்போ கையில் வந்து நான் நெய் வந்து அப்ளை பண்ணிட்டு வந்துட்டேங்க.
கையில் வந்து நம்ம நெய் வந்து அப்ளை பண்ணிட்டோம் அப்படின்னா மாவு எடுக்கும்போது கையில் ஒட்டாமல் நம்மளுக்கு கொழுக்கட்டை பிடிக்கிறதுக்கு நல்லா இருக்குங்க.
நம்ம இன்றைக்கி அச்செல்லாம் யூஸ் பண்ணாமல் தான் நம்ம செய்ய போகிறோங்க. நம்ம இந்த அளவுக்கு ஒரு உருண்டையை எடுத்துக்கலாங்க. எடுத்துட்டு இந்த உருண்டையை உருட்டிட்டு இந்த மாதிரி பிடிச்சிக்கோங்க. நம்ம இந்த பிள்ளையார் பிடிப்போம் பாருங்கள் மஞ்சள், அந்த மாதிரி பிடிச்சிருங்க. பிடிச்சிட்டு இப்படி சேவ் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து நம்ம இந்த மாதிரி ஃபோர்க் ஸ்பூன் எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஒரு கோடு போட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க. சரிங்களா? இந்த மாதிரி ஒரு உருண்டை எடுத்துக்கலாங்க. இந்த உருண்டையை எடுத்துட்டு பார்த்தீங்களா, இது வந்து ஈஸியாக டக்குன்னு செஞ்சுக்கலாங்க. இதே மாதிரி எல்லாமே ரெடி பண்ணிக்கலாங்க. கொழுக்கட்டை எல்லாமே நம்ம ரெடி பண்ணி எடுத்துட்டோங்க. இட்லி பாத்திரத்தில் தண்ணி வச்சுருக்கேங்க. தண்ணி நல்லா கொதிக்கட்டும், நம்ம எடுத்து வச்சுக்கலாங்க. இந்த இட்லி தட்டை வந்து இந்த மாதிரி திருப்பி வச்சுட்டு நம்ம இந்த தட்டை வந்து அப்படியே அது மேலே வச்சுக்கலாங்க. நீங்கள் இடியாப்ப தட்டு இருந்ததுன்னா அந்த இடியாப்ப தட்டில் கூட வச்சுக்கலாம். மூடி போட்டுக்கலாங்க. ஒரு பத்து நிமிஷம் நல்லா வேகட்டுங்க. இப்போ நம்மளுக்கு கரெக்டாக பத்து நிமிஷம் ஆச்சுங்க. ஓப்பன் பண்ணிக்கலாம். இப்படி நமக்கு தொட்டு பார்த்தா கையில் ஒட்டாமல் இருக்கணுங்க. அப்படி இல்லைன்னா ஒரு ஸ்டிக் வச்சு குத்தி பாருங்கள். அதில் மாவு ஒட்டாமல் வந்துச்சுன்னா பக்குவம்ங்க. அந்த டைமில் வந்து நம்ம எடுத்துக்கலாம். இப்போ நம்மளுக்கு எல்லாமே நல்லா வெந்துடுச்சுங்க, எடுத்துக்கலாம். கொழுக்கட்டைகள் வந்து எடுத்து வச்சிட்டோங்க. இது வந்து ஆறட்டும். நம்மளோட கொழுக்கட்டைகள் எல்லாமே அழகாக ரெடி ஆயிடுச்சுங்க. கொழுக்கட்டை பார்த்தீங்க அப்படின்னா நல்லா சாஃப்டாக நல்லா இருக்குங்க. பார்த்தீங்களா? சாப்பிட்டு பார்க்கலாங்க. ரொம்பவே சூப்பராக நல்லா இருக்குங்க. நான் சொன்ன இந்த மெத்தடில் நீங்களும் இந்த கொழுக்கட்டை வந்து நம்ம விநாயகர் சதுர்த்திக்கு செஞ்சு பாருங்கள்.
என்னங்க நான் செஞ்ச இந்த ரெசிபி வந்து உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மெத்தடில் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நம்ம ஈஸ்வரி சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வருங்க. இந்த கொழுக்கட்டை வந்து நிறைய கொழுக்கட்டை வெரைட்டிஸ் வந்து நம்ம வீடியோவில் கொடுத்துருக்குறேங்க. போய் செக் பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.